மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவோட களத்துல இறங்கி இருக்குங்க. அதனுடைய முடிவு என்னவாக இருக்க போகுது, மோந்தா புயல் என்ன முடிவு எடுத்திருக்கு, எந்த இடங்கள்ல கரையை கடக்கலாம், எங்க அதிக மழை பொழிவு, எங்க அதிக காற்று அப்படிங்கிற முழுமையான உறுதியான தகவல் இந்த வானிலை அறிக்கையில நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நீங்க மறக்காம லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் அதை மறந்துடுறீங்க, அதனால மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை யார் யாரெல்லாம் இன்னும் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு எத்தனை வானிலை அறிக்கை கொடுத்தாலும் நோட்டிபிகேஷன் உங்க மொபைல் போன்ல வந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கடந்த நாட்களாகவே தமிழ்நாட்டுல நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. இது வரைக்கும் நமக்கு காற்றுனால பாதிப்பு இல்லாம இருந்துச்சு. ஆனா இனிமே இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேர்கிட்ட வந்திருக்கு. ஏன்னா இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே மழை மட்டும்தான். மழையினால பாதிப்புகள் மட்டுமே இதுவரை தமிழ்நாடு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதுவும் அக்டோபர் மாதத்துல, நவம்பர் கூட இன்னும் வரவே இல்லை, இந்த அக்டோபர் மாதத்திலேயே எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறி இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு சின்ன தாழ்வு பகுதி கடந்த முறை வந்தப்போ எவ்வளவு மழை பொழிவுங்க. கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய கர்நாடகா வரைக்கும் மழையினுடைய தீவிரம் அப்படியே பரவி போனதை பார்த்தோம். தமிழ்நாடு முழுவதுமா எல்லா இடங்களிலும் மிக கனமழையும் அதி கனமழையுமாக பதிவானது. அதே போல இந்த மோந்தா புயல் காரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தமிழ்நாடு முழுவதுமாக ஏற்படுத்துமா அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டுமே முழுமையான வானிலை அறிக்கை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். இதனால கடலோர மாவட்டங்கள் அதிக பாதிப்புகளை சந்திக்கும். நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கோங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷத்துல மிச்சங் அப்படிங்கிற ஒரு புயல் இருந்துச்சு. இந்த புயல் ஆரம்ப கட்டத்துல ஆந்திராவுக்கு தான் போகும், தமிழ்நாட்டிற்கு வராது, நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னு என்று தான் பேசப்பட்டது. ஆனா கடைசி நிமிஷத்துல ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய திசையில சிறிய மாற்றம் ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். அது எப்படி ஆச்சுன்னா, சென்னைக்கு அருகே வந்து ஆந்திராவுல கரையை கடந்தது. சென்னையில முழுமையா கரையை கடக்கல, ஆனா சென்னைக்கு அருகே வந்து ஆந்திரா பகுதிகளை நோக்கி நகர்ந்ததை பார்த்தோம் இந்த மிச்சங் புயல். இந்த மிச்சங் புயல் பொறுத்த வரைக்கும் முழுமையாக தமிழ்நாட்டுல கரையை கடக்காவிட்டாலும் சென்னையில ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளையும் சேதத்தையும் ஏற்படுத்தியது. மழை அளவு எல்லாருக்குமே தெரியும், ஒரு வெள்ளக்காடாக சென்னையை மாற்றிட்டு போனது. கடலுக்குள்ள அப்படியே சென்னையை தள்ளி விட்ட மாதிரி இருந்தது. எங்கு பார்த்தாலும் அந்த வாகனங்கள் நிறைய, நம்ம கார்ஸ் ஆகட்டும், பைக், அதாவது எல்லா வாகனங்களுமே தண்ணீர்ல அடிச்சுட்டு போற மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். இந்த மிச்சங் புயலை போலவே இந்த மோந்தா புயல் இருக்குமா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. அதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிச்சங் புயல் சென்னைக்கு அருகே வந்து ஆந்திராவை தாக்கியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மோந்தா புயலும் கொஞ்சம் தீவிரமா கவனிக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இது வந்து வடக்கு ஆந்திராவுக்கு போச்சுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா வரப்போறது தெற்கு ஆந்திராவுக்கு. தெற்கு ஆந்திரா குறிப்பா நெல்லூர், மச்சிலிப்பட்டினம், காக்கிநாடா போன்ற பகுதிகள் அதிக பாதிப்புகள் இருக்கும். இது நேரடியாக ஆந்திராவுக்கு போச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கனமழையோட நமக்கு முடிஞ்சிடும், நம்ம வந்து பாதுகாப்பா இருந்துருவோம். ஆனா ஒருவேளை இது யூட்டர்ன்னு சொல்லக்கூடிய அந்த புயலுடைய திசை பொறுத்த வரைக்கும் சென்னை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு போச்சு அப்படின்னா அதிக மழை பொழிவை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனாலதான் மறுபடியும் எச்சரிக்கையாக சொல்றோம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உஷார் நிலையிலே இருங்க. புயல் ஆந்திராவுக்கு போகுது, நமக்கு ஒன்றும் பெருசா இருக்காது, மழை வராது அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்கிறதா இந்த நேரத்துல நம்ம சொல்ல வரோம். சென்னைக்கு கண்டிப்பாக மழை வாய்ப்புலாம் இருக்கு, மழை இல்லாமலாம் போகாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டுமல்ல, தமிழக கடலோர மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம் போன்ற இடங்களிலும் பரவலாக மழை கிடைக்கும். ஆனா நம்ம எங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். மிச்சங் புயல் போன்ற ஒரு சம்பவம் மறுபடியும் நடந்துடக்கூடாதுங்க. அதனாலதான் புயலை கொஞ்சம் நம்ம தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நகரக்கூடிய திசை ஒவ்வொரு நிமிஷமும் அது எந்த இடத்துல இருக்கு, அது ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டினாலும் நம்ம உடனே அதை பார்த்து உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அதனால புயல் நகரக்கூடிய வேகம் பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், ஏழு கிலோமீட்டர் வேகத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து கொண்டே இருந்துச்சு. இனி வருகிற நேரங்களிலும் தொடர்ச்சியாக அது மேலும் தீவிர புயலாக மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் நிறைய ஏற்படும். மீனவர்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்தாச்சு, கரைக்கெல்லாம் வந்துடுங்க, யாரும் மீன் பிடிக்க போக வேண்டாம், புயல் உருவாகுதுன்னு சொல்லி ஏற்கனவே எல்லாருக்கும் நம்ம எச்சரிக்கையும் கொடுத்தாச்சு. அதனால இதன் காரணமாக அதிக மழை சென்னையில பதிவாகி ஒரு பேரழிவு வந்ததை நம்ம பார்த்தோம். இந்த மிச்சங் புயல்னால நிறைய இடங்கள்ல பேரழிவு சென்னை பகுதிகளில் வந்ததை பார்த்தோம். அது போன்ற ஒரு நிலைமை இந்த மோந்தா புயல்னால நமக்கு வந்துடக்கூடாது. அதனால நம்ம எப்பொழுதுமே ஒரு புயல் சின்னம் உருவாகுது, அது ஆந்திர மாநிலத்தை நோக்கி நகரப்போகுதுங்கிற தகவல் வந்தாலுமே நம்ம வந்து குறிப்பா கடலோர மாவட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னாலே எச்சரிக்கையா தான் இருக்கா இருந்தாகணும். ஏன்னா நமக்கு மழையினுடைய தீவிரம் இயற்கை பொறுத்தவரை கடைசி நிமிஷத்தில் எந்த விதமான ஒரு மாற்றங்களையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதுல இந்த மிச்சங் புயலே ஒரு சாட்சியாக இருக்கு. அதே போல் மோந்தா புயலும் சென்னைக்கு அருகே வரும் பட்சத்தில் இது எப்போ நடக்கும் அப்படின்னா, சென்னை கிட்ட வந்து அதுக்கப்புறம் ஆந்திரா போனா மட்டும்தான் சென்னைக்கு வந்து ஒரு அதி கனமழை வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இல்ல சென்னை பக்கமே வராம நேரடியாக அதனுடைய பாதை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு வெள்ளப்பெருக்கோ அல்லது பாதிப்புகள் இருக்காது. கனமழையோட நமக்கு இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஆனா இன்றைய நிலவரப்படி, தற்போதைய நிலவரப்படி இது சென்னைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாம ஆந்திராவில் மட்டுமே மழையும் ஆந்திராவில் மட்டுமே காற்றும் அதிகப்படியாக, அதாவது நம்ம சொல்றது அதீத கனமழை, அதி கனமழை மற்றும் சூறாவளி காற்று, இது எல்லாம் ஆந்திராவில தான் இருக்க போகுது. நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா இந்த மிச்சங் புயலையும் கொஞ்சம் நினைவில் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த நேரத்துல நம்ம வந்து பதிவு பண்றோங்க. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களும் உஷார் நிலையில் இருப்பது நல்லது. ஏன்னா நமக்கு வந்து மிக கனமழையும் பதிவாகும், கனமழை வரைக்கும் கன முதல் மிக கனமழைங்கிறத நம்ம கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு மழை வரும். ஆனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தையோ யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாதபடி இந்த வடகிழக்கு பருவமழை அமையணும் அப்படிங்கிறத நம்மளுடைய விருப்பமும். கண்டிப்பா அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய புயல் சின்னங்கள் நவம்பர் மாதத்துல குறிப்பா இரண்டாவது மூன்றாவது வாரத்துல ஒரு தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா காத்திருக்கு. அதை குறித்து நம்ம மிக தெளிவா நம்ம பேசுறோம். இங்க மட்டும்தான் புயலா அப்படி இல்லைன்னா இங்க மட்டும் இல்லைங்க, அரபிக்கடலிலும் ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாக போகிறது. அதற்கு பேர் சென்யார் என்று வைக்கலாம் என்று தொடர்ந்து பரிந்துரைக்கப்பட்டு வருது. அதனால எத்தனை புயல் சின்னங்கள் வந்தாலும் நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் சற்றே உஷார் நிலையில இருக்கணும். தமிழகத்துல இந்த நான்கு மாவட்டங்கள் தாங்க இப்போ வரைக்கும் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் ரொம்ப தீவிரமாக நம்ம கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா இந்த புயலுடைய நகரக்கூடிய திசையும் நம்ம ரொம்ப துல்லியமா கணிச்சிட்டு வரோம். ஒருவேளை இதனுடைய மாற்றங்கள் பாதையில ஏதாவது திடீர்னு ஒரு மாற்றங்கள் வந்தா கூட உடனடியா நம்ம சேனல்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி தயாரா இருங்க அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். தமிழகத்தில் இந்த நான்கு மாவட்டங்களை தவிர வேற எந்த மாவட்டங்களிலும் உறுதியாக ஆபத்து கிடையாது. நூறு சதவீதம் வேற எங்கேயும் பிரச்சனையே இல்லை. இந்த நான்கு மாவட்டங்கள் தான் கொஞ்சம் நம்ம வந்து துல்லியமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி தென் மாவட்டங்கள்ல கூட கனமழை தான் நமக்கு பதிவாயிருக்கு பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரத்துல ஆங்காங்கே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்துல அதிகப்படியான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி வட தமிழ்நாட்டிலும் இனி வரும் வாரங்கள்ல நல்ல ஒரு மழை கிடைக்கும். அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரதுக்குள்ள நம்மள ஒரு வழி பண்ணிருங்க. இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முடியறதுக்குள்ள நம்மள ஒரு வழி பண்ணிரும். அதனால ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா ரொம்ப உஷார் நிலையில இருக்கணும். தொடர்ச்சியாக இந்த மழை வாய்ப்புகள் எல்லாமே ஒரு கன முதல் மிக கனமழையாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பெரும்பாலான பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மக்கள் புயல் ஆந்திராவுக்கு போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. கொஞ்சம் மழையும் நமக்கு வந்து இருக்க தான் போகுது. அது நமக்கு புயல் கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனால் காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது. அதை நம்ம மறுபடியும் உறுதிப்படுத்துறோம். அக்டோபர் மாதத்துல இந்த மாதத்துல நமக்கு காற்றினால் எந்த ஒரு சேதமோ அல்லது பாதிப்போ கிடையாது நண்பர்களே. அடுத்த புதிய தாழ்வு பகுதிகள், ஏன்னா இந்த மோந்தா புயல் போனதுக்கு அப்புறம் நவம்பர் முதல் வாரத்துல கொஞ்சம் அந்த மழை ஓய்வு கொடுக்கறது நம்ம பார்க்க முடியும். ஆஹ் கொஞ்சம் மழை அப்படியே ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஆனா நவம்பர் இரண்டாவது மூன்றாவதுல மிக வலுவான நிகழ்வுகள், நவம்பர் இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். கண்டிப்பா அது தமிழ்நாட்டிற்கு தான் வரும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இது இதுவரைக்கும் உருவான புயல்கள் எல்லாம் ஒரிசா, ஆந்திரான்னு போயிட்டு இருக்குது. ஒரே ஒரு தாழ்வு பகுதி மட்டும் நமக்கு நிறைய மழை கொடுத்துட்டு போனதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரங்கள், அப்புறம் டிசம்பர் முதல் வாரங்களிலும் அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தமிழகத்திற்கு இருக்க போகுது.
அக்டோபர் இருபத்தி எட்டு பொறுத்தவரை இது தீவிர புயலாக மாறும். மோந்தா என்கிற புயல் எப்போ தீவிர புயலாக மாறும்னா அக்டோபர் இருபத்தி எட்டுல இது வந்து ஒரு தீவிர புயலாக மாறி வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே குறிப்பா காக்கிநாடாவிற்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மற-, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.